Hi friends, welcome to Tamil Veedu. நான் உங்கள் மதன்குமார். கோயம்புத்தூரில் சத்தி ரோட்டில் கோவில்பாளையம் பக்கத்தில் மசக்கவுண்டன் செட்டிப்பாளையம்ங்கிற ஊரில் Amaze Avenueங்கிற பேரில் DTCP approved lay out அமைச்சு பிளாட் சேல்ஸ் பண்ணுறாங்க. மொத்தம் 10 ஏக்கர்ஸ் லேண்டில் இந்த ப்ராஜெக்டை சூப்பராக டெவலப் பண்ணியிருக்காங்க. இதில் மினிமம் 3 சென்ட்லேருந்து மேக்ஸிமம் 5.5 சென்ட் வரைக்கும் சைட்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதிகமாக வேணும்னா 2 சைட்ஸை கூட ஒட்டுக்காக புக் பண்ணிக்கலாம். ப்ரீமியம் சைட்ஸான ஈஸ்ட் அண்டு நார்த் ஃபேஸிங் சைட்ஸும் சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது. பேங்க் லோன் போக விரும்புகிற கஸ்டமர்ஸுக்கு எலிஜிபிள் இருந்தால் 80% வரைக்கும் லோன் இவங்களே பண்ணி தராங்க. ஃபேஸ் 1 அண்டு ஃபேஸ் 2 கம்ப்ளீட்டாக சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. புதுசாக ஃபேஸ் 3 அண்டு ஃபேஸ் 4 லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி எந்த சைஸில் வேணுமோ எந்த டைரெக்ஷனில் வேணுமோ நம்ம புக் பண்ணிக்கலாம். இந்த ப்ராஜெக்டில் என்னென்ன அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்காங்கன்னா, Gated community, 24/7 security, 30 feet wide tar road, compound wall, EB connection, solar street light, overhead water tank, common borewell, ஒவ்வொரு சைட்டுக்கும் இண்டிவிஜுவலாக வாட்டர் பைப் கனெக்ஷன், ரோடுக்கு ரெண்டு பக்கமும் tree plantation, children play area, walking track, park, இந்த மாதிரி நிறைய அம்யூனிட்டிஸ் இந்த ப்ராஜெக்டில் கொடுத்துருக்காங்க. Kumaraguru college, KGISL college, SNS college of technology, NGP college, Aditya engineering college, PPG college, the Indian public school, Kovai Vidyashramam school, Suguna international school, Kumaran hospital, KMCH hospital, Kovilpalayam GH, இந்த மாதிரி நிறைய schools, colleges, hospital, super market, IT parks, bus stops, இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. நாம் இதில் சைட்டாக வேணும்னாலும் புக் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம பிளானுக்கு ஏற்ற மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தர சொன்னாலும் சைட் புக் பண்ணி நம்ம பிளானுக்கு ஏற்ற மாதிரி நல்ல குவாலிட்டியாக ரீசனபிள் ப்ரைஸில் இவங்களே கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணி தராங்க. சிட்டியிலிருந்து ரொம்பவும் அவுட் சைட் போயிடாமல் சுற்றியும் நிறைய ஃபெசிலிட்டிஸ் உள்ள நல்ல ஏரியாவில் நிறைய அம்யூனிட்டிஸ் உள்ள ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் சைட் வாங்கி வீடு கட்டலான்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு சூட் ஆகும். ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி இதில் புக் பண்ண கிளைண்ட் House கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி குடியேறிட்டாங்க. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, சைட்டுக்குள்ளே ஆல்ரெடி அத்திக்கடவு Water Connection உள்ளே வந்துடுச்சு. நம்ம வீடு கட்டினா இம்மீடியட்டாக ட்ரிங்கிங் Water Connection வாங்கிக்கலாம். கோயம்புத்தூர் டு சத்தி ரோட்டில் கோவில்பாளையம் அண்டு சரௌண்டிங் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிட்டு இருக்கு. அந்த ஏரியாவில் இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கிறதுனால ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கு மட்டும் இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சூட்டபுளாக இருக்குது. இன்வெஸ்ட் பண்ணால் ஷார்ட் பீரியட்லேயே டபுள் ஆகிற அளவுக்கு இந்த ப்ராஜெக்ட் சூட்டபிள் பிளேஸில் அமைஞ்சிருக்கு. இமீடியட்டாக வீடு கட்டி குடியேறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த ப்ராஜெக்டை சூப்பராக டெவலப் பண்ணியிருக்காங்க. பஸ் ஸ்டாப்பும் ப்ராஜெக்ட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. இந்த லேஅவுட்டில் ஒரு சென்ட் லேண்டோட ப்ரைஸ் வந்து 6,80,000. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள். மற்ற டீட்டெயில்ஸ் அண்ட் சைட் விசிட்டுக்கு வீடியோவில் இருக்கிற ஓனர் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராஜெக்ட் பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.